வணக்கம் நண்பர்களே, DTH தமிழ் யூடியூப் சேனல் தங்களை அன்போடு வரவேற்கிறது. நான் உங்கள் DTH Tamizhan. இன்னைக்கான வீடியோவில் நாம் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, Sundirectல ஒரு புது சேனல் வந்து ஆட் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் சேனலோட எல்சிஐ நம்பர் வந்து சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். அதை பார்க்க போகிறது முன்னாடி நம்ம DTH Tamizhan YouTube சேனலோடைய ஆஃபர்ஸு அப்புறம் டிஸ்கவுண்ட்டை பற்றி தெரிஞ்சுக்கணும்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் நம்மளுடைய ஃபோன் நம்பர் அப்புறம் வாட்ஸ்அப் சேனல் லிங்க் வச்சுருக்கேன். அதை கிளிக் பண்ணி குரூப்பில் சேர்ந்துக்கிட்டு உங்களுடைய கேள்விகள் சந்தேகங்கள் கேளுங்க, நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். Sundirectல ஏதாவது மற்ற நெட்வொர்க்கில் டிடிஹெச்சில் புது சேனலாக லான்ச் பண்ணாங்கன்னா அவங்க வந்து அவ்வளோ சீக்கிரம் வந்து லான்ச் பண்ண மாட்டாங்க. அதாவது உதாரணம் சொல்லணும்னா ஜி த்ரீ அப்புறம் பாலிமரு அந்த மாதிரி சேனல்லாம் வந்து லான்ச் பண்ண மாட்டாங்க எப்பயுமே. ஆனால் இப்போது இதில் வந்து புதுசாக வந்து ஒரு சேனல் வந்து லான்ச் பண்ணியிருக்காங்க. அது வந்து ஃப்ரீ சேனல் தான். இதுக்கு முன்னாடி இது ஏர்டெல்லில், டாடா பிளேயில், டி டூ வச்சு டிஷ் டிவி இதிலெல்லாம் சேனல் வந்து வந்துடுச்சு. இப்போ தான் வந்து Sundirectல வந்து வந்திருக்கு. நேற்றுலேருந்து வந்து இது வந்துட்டு இருக்கு. இது உங்களுக்கு எல்சிஎன் நம்பர் அறுபத்தொன்னுங்கிற நம்பரில் வந்து வரும். இது சேனல் நம்பர் தான் வந்து பார்த்தீங்கன்னா தந்தி ஒன் அப்படிங்கிற பொழுதுபோக்குக்கான சேனல். இதில் சினிமா படம் அப்புறம் பாட்டு வந்து அதிகமாக வந்து ஓடுது. இதுக்கு முன்னாடி அறுபத்தொன்னுங்கிற எல்சிஎன் நம்பரில் சினிமா கிளப் சேனல் வந்து வந்துட்டு இருந்தது. இப்போ அந்த சினிமா கிளப் சேனல் வந்து அறுபத்தி ரெண்டாவது நம்பருக்கு வந்து போகுது. ஒரு புது சேனலை சேர்ந்து சேர்த்துருக்காங்க. அதுக்கப்புறம் பழைய சேனல் நம்பர் எடுத்து வேறு சேனல் நம்பரில் வந்து மாற்றிருக்காங்க. அறுபத்தொன்று அறுபத்தி ரெண்டு இது ரெண்டுத்துல வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இந்த சேனல் வந்து வரும். இதுதான் இந்த வீடியோ. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம DTH தமிழ் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூட வர பெல் ஐக்கன் வந்து கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போகிற தகவல்லாம் நோட்டிஃபிகேஷன் மூலம் உங்களை உடனுக்குடன் வந்து சேரும். அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிற நண்பர்களே, நன்றி.